அக்டோபர் இருபத்தி மூன்று. இன்றைய புனிதர் புனித யோவான் கபிஸ்திரான். இவர் இத்தாலி நாட்டில் சல்மோனா மறை மாவட்டத்தில் கபிஸ்திரான் என்னும் இடத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்கு அன்று பிறந்தார். ஆரம்ப கல்வியை உள்ளூரில் படித்த பிறகு சட்டம் படிப்பதற்காக பெருஜியா பல்கலையில் சேர்ந்தார். ஆயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு இவரது இருபத்தி ஆறாவது வயதில் இவரது ஞானத்தை கண்ட நேபிள்ஸ் மன்னர் லாடிஸ்லாஸ் இவரை பெருஜியாவின் ஆளுநராக நியமித்தார். ஆயிரத்தி நானூற்றி பதினாறாம் ஆண்டு பெருஜியாவிற்கும் மலாடெஸ்டாவிற்கும் இடையே போர் மூண்டது. பெருஜியாவின் சார்பாக ஜான் சமாதான தூதுவராக அனுப்பப்பட்டார். அமைதியின் தூதுவராக சென்றவரை மலாடெஸ்டாஸ் மன்னர் கைது செய்து சிறையில் அடைத்தார். சிறை வாழ்க்கை இவருக்கு வெறுப்பை தந்தது. அப்போது தமது வாழ்க்கை குறித்து சிந்திக்கத் தொடங்கினார். ஓர் ஆன்மீக தேடல் தொடங்கியது. பிரான்சிஸ் அசிசியார் இவரது கனவில் தோன்றி உலக நாட்டங்களை விட்டுவிட்டு தமது சபையில் சேர்ந்து மறைபரப்பு பணியாற்ற கேட்டுக்கொண்டதாக ஜான் குறிப்பிடுகிறார். போர் தொடங்குவதற்கு முன் இவர் ஒரு பெண்ணை திருமணம் முடித்திருந்தார். ஆனால் இல்லற வாழ்வை தொடங்குவதற்கு முன்பாகவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். தான் துறவு பூண முடிவெடுத்து விட்டதால் அப்பெண்ணின் அனுமதியோடு திருமணத்திலிருந்து விலக்கீடு பெற்று ஆயிரத்தி நானூற்றி பதினாறாம் ஆண்டு துறவு மடத்தில் சேர்ந்தார். சியனா நகர் புனித பெர்னார்டின் வழிகாட்டலில் இறையியல் கற்றவர் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். அது முதல் ஓய்வின்றி ஆன்மாக்களின் மீட்புக்காக இடைவிடாமல் போதித்து வந்தார். பெர்னார்டு இணைந்து ஐரோப்பா முழுவதும் சென்று மறைபரப்பு பணியை ஆற்றினார். சென்ற இடமெல்லாம் திருப்பலி நிறைவேற்றி சிறப்பு மறையுரைகளை ஆற்றினார். இவரது மறையுரையை கேட்பதற்காக ஏராளமான மக்கள் கூடி வந்தார்கள். ஒருமுறை பிரெசியா என்ற இடத்தில் இவரது மறையுரையை கேட்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் கூடியதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு துருக்கியர்களுடன் நடந்த சிலுவை போரில் இவர் இராணுவத்தை வழிநடத்தி சென்றார். கடுமையான பணிகளால் நோய்வாய்ப்பட்ட இவர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்று அன்று தனது எழுபதாவது வயதில் இறந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறில் திருத்தந்தை எட்டாம் அலெக்சாண்டரால் புனிதராக அறிவிக்கப்பட்டார்.